வடக்கு மக்களின் நில மீட்பு போராட்டங்கள் தொடர்ந்தும் வலுப்பெற்று வருகின்றன.
இராணுவத்தினர் வசமுள்ள 530 ஏக்கர் காணியை விடுவிக்க வேண்டும் என்பதே கேப்பாப்பிலவு மக்களின் கோரிக்கையாகும். 25 நாட்கள் போராட்டத்திற்கு எப்போது தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர் இந்த மக்கள்.
இந்த கேப்பால பிரச்சனை என்னன்னா, இதுவரை ஒரு வருஷம் ஒரு நாளும் உண்ணாவிரதம் இருந்து இதுவரைக்கும் எங்களுக்கு ஏமாற்றப்பட்டதான் இல்லைதான் நாங்கள் காண்றோம். எங்களை மக்களும் நாங்களும் இந்த மக்கள் இன்றைக்கு 25 நாளாத போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கணும். இந்த போராட்டத்துக்காகிய முடிவொண்ட அனைத்து அரசு தரப்பினரும் இதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து தருமாறு நான் இந்த தாழ்மையாக பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.
கிளிநொச்சி பன்னங்கண்டி மக்களின் காணி உரிமம் கோரும் போராட்டம் 4வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. சிவா பசுபதி கிராம மக்களுக்கு தீர்வு வழங்கியதைப் போன்று தமக்கும் தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
அரசியல்வாதிகள் வந்துட்டு போகிறாங்க, வாராங்க, கதைக்கிறாங்க. அது அந்தந்த நேரம் அவங்க ஒவ்வொரு நேரத்துக்கு மாறுறவங்க, அவங்கள நாங்கள் நம்ப இயலாது. அவங்களோட அந்த ஓட்டு உரிமையை அவங்களோட பதவிக்கு ஆசைக்காக தான் வந்து காய்ச்சிட்டு போகிறாங்கள ஒழிஞ்சு மட்டும்படி இந்த எங்களை வந்து ஒரு சின்ன ஒரு விளையாடும் பொம்மை போல தான் வச்சு இங்கே விளையாண்டு கொண்டு இருக்கிறாங்க. நினைச்ச பக்கம் திரும்புவோம், நினைச்ச பக்கம் சொன்னதை செய்வோம் என்று அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த இடத்துல இந்த மக்களுக்கு. ஏன்ட்டு அந்த காணியை சாடி தான் இப்படி கதைக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த காணிக்கு உரிமையாளர் வந்து எங்கள்கிட்ட அந்த ஐயா வந்து எங்கள்கிட்ட காய்ச்சாருன்னு சொன்னால் நாங்கள் எல்லோருமும் அவர்கிட்ட சொல்ல நாங்கள் கேட்போம்.